போராடணும், போராட்டத்தில் பங்கேற்றோம், மறுபடியும் போராடுவேன். இப்போ எனக்கு நிறைய பயணங்களை நான் ஒதுக்கி தேதி குறிச்சிட்டதுனால அதை மாற்ற முடியாது. வந்து போராடுவேன், அதுக்கு போராடுவேன், பரந்தூருக்கு போராடுவேன், சிப்காட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடுவேன், எல்லாத்துக்கும் போராடுவேன். நீங்க நாங்கள் கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் மாதிரி போராடுறதுக்கு நேர்ந்து விட்ட ஒரு கூட்டம் வந்து, அதனால நாங்கள் போராடுவோம். எங்களுக்கு வேற வழி கிடையாது.
சார், இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த குடிநீர் கழிவுநீர் கலந்து மஞ்சள் நீராக வருது. அது
இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை, இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை, நாட்டின் முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டியதை, உங்க உங்க கூட நிற்கிற ஒருத்தனை உட்கார வச்சு இங்க இது என்ன தண்ணீர் இப்படி வருதுன்னு தானே நான் கத்துறேன், நானும் கத்துறேன். அம்மோனியா வாயு பேசுது, காற்று மாசுபடுது, எண்ணெயை கொட்டி கடல் எல்லாம் நஞ்சாகுது, கத்துறேன் நான். யாரு அதுல விழுது? இவ்வளவு பிரச்சனைகளை சொல்றீல்ல, இவ்வளவு பிரச்சனை கிடையில வாழுகிற என் மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தினாங்க? யார் துன்பத்தை தந்தானோ, யார் இவ்வளவு துயரத்தை தந்தானோ, யார் இந்த நச்சாலைகள் எல்லாம் இந்த நிலத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்குறோம். அப்ப அதனால அந்த அதிகாரம் மக்களினுடைய பிரச்சனை கவனிக்கல. அப்போ ஒரு காலம் என்ன வரணும், மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை மக்கள் கையில் எடுக்கணும். அப்ப மக்களுக்கான அதிகாரம் வரணும். இங்க அப்படி இல்லை, கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான், மக்கள் அரசியல் கிடையாது. இப்ப தேர்தல் அரசியல்னா எப்படி, இந்த ஆயிரம் கொடுக்கறது, அப்ப ஐநூறு கொடுக்கறது. இங்க சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் தான். இந்த செய்தியை கொண்டு போக மட்டும் இருநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி செலவழிச்சிருக்கு தகவல் உரிமை சட்டத்துல. அதை கேட்கும்போது ஒருத்தர் தரார் பாரு, இருநூத்தி ஐம்பது கோடி என்னமோ செலவழிச்சிருக்காங்க இந்த மூணு ஆண்டுகள்ல.
நாம் தமிழர் கட்சி தொடக்கத்திலிருந்து பல்வேறு தேர்தலை சந்திச்சிருக்கீங்க, தனித்து நின்றிருக்கீங்க, வாக்குறுதியை வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இப்போ ஒரு கணிசமான அளவுக்கு ஒரு எல்லாருக்கும்
வருந்துறீங்களா வாழ்த்துறீங்களா?
அடுத்தது சார், அடுத்தது உங்களுடைய அடுத்த தேர்தல் என்ன உங்க இலக்கு இலக்கு என்ன இருக்கும்? ஏதாவது கூட்டணிகள் வாய்ப்பு இருக்கா?
தேர்தலுக்கு என்ன சரியா ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல இருக்கு. இப்ப இப்ப வந்து இது இது வரைக்கும் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்க தனிச்சுதான் நின்றுருக்கோம், அப்படிதான் நிற்போம். ஆனா அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம், அதனால நீங்க பொறுத்து இருக்கணும்.
இல்ல, எல்லாரும் பார்வை
திடீர்னு நீங்க வந்து என்ன கூட்டணிங்கிறீங்களே, நீங்க எப்படி எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு நான் சொல்றேன். கூட்டணி வைக்கல, நான் தனியா போட்டிடணும். எவ்வளவு நாளைக்கு போட்டிடுவீங்க தனிச்சு தனிச்சு? உங்க கட்சி தொண்டர்களா உங்க கட்சிக்காரங்களா சுதந்திர மாட்டாங்களா? தொடர்ந்து தோத்து போனா மன சுதந்திராதா? நீங்களும் ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு ரெண்டு எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தாதானே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. இது அக்கறை இருக்கிறது மாதிரி சொல்லி அடிக்கிறது. சரி, இதை சமாளிச்சு போனோம்னா என் தம்பி vijay வந்தா நானும் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது. சேர்ற மாதிரி இல்லையாங்கிறது அப்புறம் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியா நிக்கிறதானே உங்க பலம், நீங்க ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது. இப்ப நான் என்ன என்ன செய்யறதுன்னு நீங்க சொல்லுங்க.
எல்லாரும் பார்வை உங்க மேல
தனியா நிக்கிறீ, தனியா நின்று என்ன செய்யறதுன்னு கேட்கறது. அப்புறம் கூட்டணி வைக்கிறதுன்னா என்ன, நீங்க தனியா தான் நிற்பீங்க, நீங்க எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க? இப்ப நான் என்ன என்ன செய்யலாம்?
எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி இருக்கு, நாம் தமிழர் மேல திரும்பி இருக்கு. அதனால எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி இருக்கு.
இல்ல நான் என்ன செய்யலாம்னு சொல்லு.
கணிசமான இடத்துக்கு வா- வாக்குறுதி வந்ததுனால நாம் தமிழர் மேல பார்வை திரும்பி.
இல்லை இல்லை, நான் போட்டியிடுறேன் தனியாக. இப்போ பாருங்க, இப்போ சந்திச்சு அறுபது வேட்பாளருக்கு மேலே சொல்லி அறிவிச்சு வேலை செய்ய தொடங்கிட்டேன். நூற்றி பதினேழு பெண்ணு, நூற்றி பதினேழு ஆண், நூறு இளைஞர்கள் முதல் தடவையா இந்த தேர்தலில் அரசியல் களத்துக்கு வர படிச்சுட்டு வர நூறு இளைஞர்களுக்கு மேலே வாய்ப்பு கொடுக்குறேன். நீங்கள் அப்போ பாருங்க. இப்போ என்னை விடுங்க, கொஞ்சம் கட்சி வேலை பார்க்குறேன்.
காளியம்மாள் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேரப்போறதா தகவல் வருது. உண்மையா?
நாளைக்கு நான் கூட தான் சேர போறேன்னு வரும், நம்புங்க.